வணக்கம். இன்றைக்கி நம்ம பால் பன்னு செஞ்சுக்கலாம். இது தென் மாவட்டங்களில் நிறைய கிடைக்கும். நம்ம சென்னையில் அந்த அளவுக்கு ரொம்ப ரேரு. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நம்ம ஒரு பவுலில் ஒரு கப்பு தயிர் போட்டுக்கலாம். இந்த தயிரை கூட கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்குவோம். கொஞ்சம் ஆப்ப சோடா மாவு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா நம்ம இதை வச்சு கலந்து அடிச்சுக்கலாம். நல்லா அடிச்சிட்டோம்னா சர்க்கரையும் கலந்துரும், எல்லாம் கரைஞ்சிரும். எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம மாவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு மைதா மாவு போடுறோம். இதில் இந்த மைதா மாவு நல்லா அடிச்சுக்கலாம். அதில் இது இன்னும் கெட்டிமாக அடிச்சுக்கிறாங்க அவங்க வந்து இப்போ நல்லா பரோட்டா மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு போடுறாங்க. இப்போ நம்ம இதை மாதிரி போடும்போது நல்லா பலூன் மாதிரி புஸ் புஸ்ஸுன்னு வரும். நல்லா இது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் நல்லா மூடி வச்சிடும். அடிச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு நம்ம ஜீரா காசிக்கலாம். இது நல்லா சாப்பிடும்போது நமக்கு வந்துட்டு நல்லா குலோப் ஜாமுன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ 2 கப்பு சர்க்கரை போட்டிருக்கோம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஜீரா காசிக்கலாம். இதுக்கு பாகுப்பதெல்லாம் ஒன்றும் வேணாம். நம்ம குலோப் ஜாமுனுக்கு எப்படி காசுறமோ அது மாதிரி காசி வச்சா போதும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிட்டது, நம்ம மாவு போட்டுக்கலாம். இப்போது எண்ணெயில் சின்ன சின்ன சின்னதாக எடுத்து போட்டுக்கலாம். நம்ம குலோப் ஜாமுன் சைஸ் கூட போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு போட்டுனாலுமே நமக்கு நல்லா பசங்க வந்துட்டு ஏமாற்றி கூட குலோப் ஜாமுன் சொல்லி கொடுக்கலாம். அவ்வளோ நல்லா சாப்பிடுவாங்க. இது பெருசு பெருசாக போடும்போது போண்டா மாதிரி இருக்கும். கொஞ்சம் சின்னதாகவே போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம கொஞ்சம் தான் மாவு விட்டோம். அந்த மாவில் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு வருது பாருங்கள், புசு புசுன்னுட்டு. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி நம்ம போட்டு போட்டு கொஞ்சம் பொறுமையாக சிம்மில் தீ வைக்கணும். அப்போ தான் உள்ள மாவெல்லாம் நல்லா வேகும். இப்போ நல்லா ஜீராவில் எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஜீராவில் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சு நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே இதில் சர்க்கரை நம்ம போட்டிருக்கோம். சர்க்கரை போட்டிருக்கும் போது நமக்கு இப்போ பாருங்கள் சுவையான நமக்கு பால் பன் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. வாங்க சாப்பிடலாம். Thank you.